அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ்நாட்டினுடைய வரலாறையும் தமிழ் மன்னர்களுடைய வரலாறையும் அழிப்பதற்கு ஆரியர்கள் என்றைக்குமே துணையாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆரியர்கள் நம்மளுடைய வரலாறு அழிக்கிறதுக்கும் திருடுவதற்கும் தயாராக இருக்கிறாங்கன்னா, இன்னொரு பக்கத்தில் திராவிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வரலாறை அழிக்க பார்க்க மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. இவங்க அழிக்க பார்க்குறாங்களா, அவங்க வந்து ஆட்டையை போட பார்க்க திருட பார்க்கலாம் ஆரியர்கள். அதற்கு ஒத்து விதமாக ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு தூக்களை மிளகு போடுற மணிக்க கேடுகட்டை வேலை செய்வதுதான் இந்த திராவிடர்கள். அப்படி நம்மளுடைய தமிழ் மன்னர்களுடைய செங்கோலை பற்றி இந்திய பாராளுமன்றத்தில் ஒரு மாண்புமிகு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நம்ம மக்கள் வாக்களித்த, தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செங்கோலை பற்றி ரொம்ப கடுமையான சொற்களை பதிவு பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் ஒருத்தர் இருக்கார். இந்த சு பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்போதுமே தமிழ் மன்னர்களை பற்றியும் தமிழ் வரலாறை பற்றியும் குறிப்பாக கொச்சைப்படுத்தி பேசுவதில் மிகச்சிறந்த ஒருத்தர். அவருடைய புத்தகங்களாக இருக்கலாம், இல்லை அவருடைய வரலாற்று திருப்புகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே தமிழ் மன்னர்களை பற்றி மட்டும் தான் பேசுவார். நாயக்கர் ஆட்சி காலகட்டத்தில், அப்புறம் தெலுங்கு மன்னர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணாங்களா, அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு எந்த அளவிற்கு மோசமாக பிற்போக்குத்தனத்தை கைப்பற்றினார்கள் என்பதை ஒரு இடத்துல கூட பேசாத ஒரு வரலாற்று ஆசிரியர். இதை மாதிரி வரலாறுலாம் திராவிடத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நடுநிலைவாதி தான் இந்த சு. இந்த சு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்திய பாராளுமன்றத்தில் நம்மளுடைய செங்கோல் இருக்குது. அது உண்மையிலேயே இந்த செங்கோல் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் என்னென்னா நம்மளுடைய பாண்டிய மன்னன், அதாவது இந்த சு இருக்கார்ல, இந்த எம்பி, இவருடைய தொகுதியில் பாண்டிய மன்னன் ஒருத்தர் இருந்தார். எல்லாருக்குமே தெரியும். தன்னுடைய சொன்ன ஒரே ஒரு வார்த்தை பிழையாக போயிடுச்சு என்பதற்காண்டி செங்கோல் கீழே விழுந்துச்சுன்ற ஒரே காரணத்துக்காண்டி என்ன பண்ணுறாரு, அப்படி உயிர் நீத்து போகிறார். அப்படி இருக்கும்போது செங்கோலுக்கென்று ஒரு வரலாறு உண்டு நம்ம தமிழ்நாட்டில். ஆனால் இந்த எம்பி, அதுவும் அதே பாண்டிய மண்ணில் அதே மதுரை மண்ணிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி ஒரு பாராளுமன்றத்துக்குள்ள செங்கோலை பற்றி எவ்வளோ கொச்சையான வார்த்தைகளை பதிவு பண்ணி பேசுகிறார்.
இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அப்போ இவர் என்ன உண்மையான வார்த்தை சொல்லியிருக்கணும்னா, செங்கோல் என்பது தமிழ்நாட்டு மன்னர்கள் காலம் காலமாக நெடுங்காலமாக உண்மை பக்கமும் நியாயத்தின் பக்கமும் நின்ற செங்கோல். இந்த செங்கோலில் இருந்து மன்னர்களுடைய உண்மையான வரலாறு, அவங்களுடைய ஆட்சி முறை, மக்களுக்கு செய்த தொண்டு, பல விஷயங்கள் இந்த செங்கோல் தான் எங்களுக்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த செங்கோலை மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் மீது வெறுப்பேற்கக்கூடிய மோடி அவர்கள் இந்திய பாராளுமன்றத்துக்குள் செங்கோல் வைக்கக்கூடாது அப்படின்னு பேசுனா சரியான ஒரு எம்பி, அதுவும் குறிப்பாக மதுரை மக்கள் அவர் தேர்ந்தெடுத்ததற்கு சரியான காரணம் கூட நம்ம சொல்லலாம்.
செங்கோலுக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய பாண்டிய மண்ணில் இருந்து அந்த பாண்டிய மன்னர்களை ஆட்சி செய்த மதுரை மண்ணிலிருந்து போகக்கூடிய ஒரு சு வெங்கடேசலு என்ன பண்ணுறாரு? செங்கோலை அசிங்கப்படுத்தி பேசுறார். இப்போ இதே செங்கோலை தான் இவர் ஒரு மேயருக்கு பதிவு பண்ணி கொடுக்கார். அப்போ இந்த செங்கோலுக்கு என்ன அடையாளம்? இப்போ நமக்கு என்னென்னா, பாராளுமன்றத்துக்குள்ளே செங்கோல் இருக்கிறதை தாண்டி அந்த செங்கோலை தான் இவர் அசிங்கப்படுத்துறார். நமக்கு முதல் முக்கியம் அதுதான். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் செங்கோலை கொச்சையாக பதிவு பண்ணுறார். ஏதோ அந்த பொறுத்த பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறார். எத்தனை போர்கள் வந்து செங்கோல் வென்றிருக்கு, எத்தனை சாதனைகள் இந்த செங்கோல் வென்றிருக்கு, எத்தனை படைகளை ஓட ஓட விரட்டியிருக்கு, எத்தனை நீதியான சொற்களை இந்த செங்கோல் கொடுத்துருக்கு, அதை தானே பேசியிருக்கணும். அந்த செங்கோலை பிடிப்பதற்கு இந்திய பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ் மொழி மீதும் வன்மத்தை கக்கக்கூடிய இந்த ஆரியர்கள் செங்கோலை பிடிப்பதற்கு தகுதி இல்லைன்னு நீங்கள் சொல்லணும். அதுதான் உடைய நல்ல பதிலாக இருந்திருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு நாங்கள் வந்து உங்களை கொச்சைப்படுத்துங்கிற பேரில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ் மன்னர்களையும் தமிழ் வரலாறையும் போகிற போக்கில் அடித்து விட்டு போகிறார் இதை சு வெங்கடேசன் அவர்கள். இது தொடர்ச்சியாக இதே வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கார். இது ஒரு முறை கிடையாது. அவர் பண்ணக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலுமே அவர் ஆய்வு கட்டுரையாக இருக்கலாம், இல்லை எழுதக்கூடிய புத்தகமாக இருக்கலாம், அதில் முழுக்க முழுக்கவே தமிழ்நாட்டு மக்களையும் தமிழர்களையும் குறிப்பாக தமிழ் மன்னர்களையும் கொச்சைப்படுத்தி எழுதுவதுதான் இந்த கம்யூனிஸ்டினுடைய முக்கிய வேலையாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன் இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மன்னர்களை சேர சோழ பாண்டியன் தவிர களப்பிரர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க, பல்லவர்கள் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க, முஸ்லீம்கள் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க, அதுபோக இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க, விஜயநகர அரசு ஆட்சி பண்ணியிருக்கு. இப்படி பல அரசுகள் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவர்களுடைய காலகட்டத்தில் என்னென்ன அநீதி தமிழ்நாட்டு மக்களுக்கு நடந்திருக்கு, என்னென்ன கொடுமை நடந்திருக்கு, பெண்கள் எப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த புறத்தை எப்படி வந்து வடிவமைச்சாங்க, எப்படி கட்டமைச்சாங்க, பெண்கள் தேவதாசி முறை யார் கொண்டு வந்தா என்பதை இது வரைக்கும் பேச மாட்டாங்க. இவங்க பேசினாங்கன்னா நேராக 1000 வருஷத்துக்கு முன்னாடி கூட சேர சோழ பாண்டியன் தான் பேசுவாங்களே தவிர அதுக்கு பிறகு வந்த இங்கே தெலுங்கு ஆட்சி செய்த விஜயநகர அரசை பற்றி இவர்கள் ஒரு காலமும் பேசவே மாட்டாங்க. ஏதோ விஜயநகர அரசில் மக்கள் முழுக்க முப்போகமும் விளைஞ்சி ரொம்ப பெரிய நல்ல ஆட்சியை வந்து அனுபவிச்சு வந்தது மாணிக்கவும், அவர்களுடைய ஆட்சியில் எல்லாமே சிறப்பாக இருந்தது மாதிரியும் அந்த புறம் ஒன்றுமே கிடையாது. மக்களுக்கு வரிப்பணம் எதுவுமே வாங்கலை, எல்லாரும் சரியாக நடத்துனாங்க, சாதி ஏற்றத்தாழ்வு கிடையாது, மொழி ஏற்றத்தாழ்வு கிடையாது, மத ஏற்றத்தாழ்வு கிடையாது, எதுவுமே இல்லாமல் சிறப்பாக ஆட்சி பண்ணாங்க விஜயநகர அரசு அப்படின்னு இந்த கட்டமைப்பு கொண்டு வராங்க தவிர அந்த விஜயநகர அரசில் செய்த கொடுமைகளை எந்த காலகட்டத்திலுமே ஒரு சுபவீரபாண்டியனும் பேச மாட்டாங்க, ஒரு கி வீரமணியும் பேச மாட்டாங்க, ஒரு திராவிட கோஷ்டிகள் திராவிட கும்பல்கள் எவனும் பேச மாட்டாங்க. இதுதான் நமக்கு இவர்கள் மீது என்ன சொல்கிறோம், இவர்கள் நம்ம வரலாறை திட்டமிட்டே அவமானப்படுத்த வந்தார்கள். ஒருத்தன் வரலாறை திருடுறான், திருவள்ளுவரா என்ன பண்ணுறான், காவி சாயத்தை பூசுறான்.
கண்ணகியா என்ன பண்ணுறான்? அவர் வந்து ஒரு கடவுள் மாதிரி சித்தரித்து கொண்டு போகிறான். கொற்றவையா காளியாக்கி கொண்டாடுறான். அப்போ நம்மளுடைய வரலாறு வந்து என்ன பண்ணுறான்? ஆரியன் திருடுறான். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க? திருடுறதுக்கு இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒத்து விதமாக நம்ம ஆட்களை வந்து அது ஒன்றுமே கிடையாது, கொற்றவைனா கொற்றவைன்னு ஒன்றுமே கிடையாது, அவள் பெரிய பாவி, அவள் வந்து பால் நிலத்தில் ஆட்சி பண்ணா, அவள் காலகட்டத்தில் ஆண்களை மதிக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க புது வரலாறு எடுத்து பேசுவாங்க. இவங்க வந்து அவன் அவன் ஆட்டையே போடுவான், இவன் நம்மளை அவமானப்படுத்துவான். ரெண்டுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. இவங்களுடைய நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வரலாறையும் தமிழ் மன்னர்களையும் எப்படியாச்சும் அவமானப்படுத்தி காட்டணும். நம்ம எதையெல்லாம் நம்ம புனிதம் நினைக்கிறோமோ, எதையெல்லாம் நம்ம சரி நினச்சி மக்கள்கிட்ட நம்ம கடத்துகிறோமோ, அதை முழுக்கவே திட்டமிட்டு புத்தகங்கிற பேரில் உட்கார்ந்து எழுதி நம்ம தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர்களையும் அவமானம் தொடர்ச்சியாக இந்த கம்யூனிஸ்ட் கட்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. வேறு யாருமே கிடையாது. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த திக குரூப்பு, இந்த திராவிட கும்பல்கள், இது எல்லாம் திராவிட கும்பல்கள் தான். இவங்க கம்யூனிஸ்ட் கட்சி கிடையாது. கம்யூனிசம் என்பது ஒரே சித்தாந்தம், ஒரே கொள்கை உடையவங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்க திமுகவினுடைய ஐடிவிங்களுடைய ஒரு வாய்ச்சொல் வீரர்கள் இவங்க வந்து சொல்ல போனால் வேறு எதுவுமே கிடையாது. கம்யூனிஸ்ட் போரில் இருக்கக்கூடிய திக குரூப்புங்கள் வேறு யாருமே கிடையாது. இவர்களுடைய நோக்கமே தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் அசிங்கப்படுத்தணும், வரலாறை கேவலப்படுத்தணும் தான் இவர்கள் மிக முதன்மையான நோக்கமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இதை இனிமேலாச்சும் புரிஞ்சிக்கணும். இது வந்து தொடர்ச்சியாக இதே வேலையை தான் இவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. மான தமிழர்கள் ஒன்றா இருக்கணும். இதுக்கிடையில் உள்ள சங்கிகள் புகிறத வந்து நம்ம தவிர்க்கணும். அது என்றைக்குமே தெளிவாக இருந்துக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் ஆரியர்களே தமிழ்நாட்டிற்குள்ளே விட்டதே கிடையாது, வரலாறே கிடையாது நம்ம கிட்ட வந்து. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த முறையும் நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்து செங்கோல் நம்ம தமிழ் மன்னர்களுடையது, அது பாண்டியர்களுடையது, சேரர்களுடையது, சோழர்களுடையது. அது நீதி பக்கம் நியாயத்தின் பக்கமும் அறத்தின் பக்கம் ஆட்சி செய்த மன்னர்களுடைய அடையாளம் அது வந்து. அதை அசிங்கப்படுத்தக்கூடிய யாராக இருந்தாலும் எந்த சூவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சூவை தமிழ்நாட்டு மக்கள்கிட்டேருந்து அப்புறப்படுத்தி அவர்களுடைய உண்மையான முகத்தை திட்டமிட்டு வெளிச்சம் போட்டு காட்டணும். நன்றி.